BIGG BOSS ஆரம்பத்திலிருந்து தமிழக மக்களிடையே பரபரப்பை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. கடந்த வாரம் ஆரவ் ஓவியாவிற்கு தந்த மருத்துவ முத்தம் தொடங்கி சக்தியிடம் அரசியலுக்கு வர வேண்டும் என்று KAMAL சொன்னது வரைக்கும் இன்னும் சுவாரஸ்யத்தோடு கொண்டு செல்ல தொடங்கியிருக்கிறார்கள். இந்நிலையில் SHAKTHI ஓவியாவிடம் கோபப்பட்டு கை ஓங்கியது, அது குறித்து அவருடைய மனநிலை எப்படி இருக்கிறது, அவரின் ஒரிஜினல் கேரக்டர் என்ன என்பது குறித்தெல்லாம் அவருடைய குடும்பத்தாரிடம் பேசினோம். உங்க கணவர் BIGG BOSS நிகழ்ச்சியில கலந்து கொண்டதை பத்தி என்ன நினைக்கிறீங்க என்ற கேள்வியை அவர் மனைவியிடம் கேட்டபோது, என் கணவருக்கு பிக் பாஸ்ல இருந்து கூப்பிட்டப்ப நான் தான் அவரை அந்த நிகழ்ச்சியில கலந்துக்க சொல்லி ரொம்ப என்கரேஜ் பண்ணேன். அந்த நிகழ்ச்சியை எப்படி கொண்டு போக போறாங்கன்ற தயக்கம் பொதுவாவே எல்லாருக்கும் இருந்திருக்கும். நாங்களும் அதே மனநிலையில தான் இருந்தோம். என் கணவர் தீவிரமான KAMAL ஃபேன். அவர் ஆசைக்காவது அந்த நிகழ்ச்சியில கலந்துக்க சொல்லணும்னு நினைச்சேன். அது மட்டும் இல்லாம அந்த நிகழ்ச்சி மூலமா நிறைய தன்னம்பிக்கை மற்றும் தனித்தன்மை கிடைக்கும்னு சொல்லி தான் அவரை அனுப்பி வச்சேன். இவ்ளோ நாள் அவரை பார்க்காமலும் பேசாமலும் இருக்கிறத எப்படி எடுத்துக்கிறீங்க என்ற கேள்விக்கு, எல்லாருக்குமே பார்க்க முடியலங்கிற ஃபீலிங் இருக்குங்க, அது எனக்கும் இருக்குதான். அதெல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிட்டேன். உங்க மகன் அர்ஷத் SHAKTHI BIGG BOSS நிகழ்ச்சியை பாக்குறாரா என்ற கேள்விக்கு, வீட்ல நாங்க ஏதாவது ஒரு வேலையா இருந்தா கூட BIGG BOSS நிகழ்ச்சி ஸ்டார்ட் ஆகுற டைம்ல அர்ஷத் டிவி முன்னாடி ஆஜராயிடுவான். அப்பா வருவாரு, டிவி போடுங்கன்னு சொல்லுவான். மத்த நேரங்கள்ல அப்பா எங்கம்மான்னு கேட்கும்போது ஷூட்டிங் போயிருக்காரு, வந்துருவாருன்னு சொல்லுவேன் என்றார் ஸ்மிருதி. இவரை தொடர்ந்து சக்தியின் அப்பா பி வாசுவிடம் பேசினோம். உங்க மகன் சக்தியை பார்க்க முடியாத இந்த நாட்கள் எப்படி இருக்கு என்ற கேள்விக்கு, SHAKTHI எப்படி அவனோட மகனை நினைச்சு ஃபீல் பண்றானோ அதே மாதிரி தான் நானும் என் மகனை பார்க்க முடியலங்கிற ஃபீலிங்ல இருக்கேன். கேமரா இருக்கிறதுனால அவனோட எமோஷனல் எங்களுக்கு தெரியுது, ஆனா நாங்க ஃபீல் பண்றத கேமரா இல்லாததுனால காட்ட முடியல. அப்பா எங்க போயிருக்காருன்னு என் பேரன்கிட்ட ஒரு நாள் கேட்டேன். அப்பா என்ன மாதிரியே வின் பண்ணிட்டு வருவாருன்னு சொன்னான். அதை கேட்டதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இந்த காலத்து குழந்தைங்க கூட எவ்வளவு கான்பிடண்டா இருக்காங்க. இதை தொடர்ந்து கடந்த வாரம் KAMAL உங்க மகனை பார்த்து நீங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும்னு சொன்னாரே, அந்த கேள்வியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? KAMAL ரொம்ப அழகா ஒரு இடத்துல சொன்னாரு, நீங்களும் திருடன்னு சொன்னதும் கண் கலங்கினீங்க இல்லையா? அப்போ SHAKTHI தலைவனாகவும் இருந்துட்டு திருடனாவும் இருக்க சொன்னா என்னால எப்படி இருக்க முடியும்னு கேட்டான். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும்னு சொன்னாரு. That is called நல்ல அரசியல். கமல்ஹாசன் நல்ல அரசியல் வேணும்னு நினைக்கிறாரு. நீ தலைவனாகவும் இருந்து திருடனாவும் வேஷம் போடுறதுன்னு சொன்னியே, அதனால அரசியலுக்கு வா. அரசியல்ல இருக்கும்போது தப்பு பண்ணா கேட்கக்கூடிய ஆள்னு அர்த்தம். இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. நீ பொய் சொல்ற, மேனிபுலேட் பண்றேன்னு சொல்லிட்டு நீ அரசியலுக்கு வரணும்னு KAMAL சொல்லி இருந்தா அதுதான் தப்பு. கமலை ஷார்ப்பா புரிஞ்சிருந்தா மட்டும்தான் சில விஷயங்களை புரிஞ்சுக்க முடியும். KAMAL ரொம்ப அட்வான்ஸ்டு பர்சன். அவரோட படங்களாகட்டும் அவருடைய எண்ணங்களாகட்டும் அதை ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு புரியும். எனக்கு புரிஞ்சதை வச்சு நான் சொல்றேன். தப்ப தப்புன்னு சொன்னாரு, ரைட்ட ரைட்டுன்னு சொன்னாரு. அதே மாதிரி தான் சக்தியும். Is a fighter, but யாரையும் அவன் காயப்படுத்த மாட்டான்.
என்று கூறியவரிடம் SHAKTHI ஓவியாவை ஒருமுறை கை ஓங்கி அடிக்க போனாரே என்ற கேள்விக்கு, நான் எல்லா எபிசோட்ஸையும் பாக்குறதில்ல, என் வேலை அப்படி. இதை கேட்டதும் எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு. ஆக்ஷன்ல அடிப்பேன்னு சொன்னதை கூட மறந்துடலாம், சொல்லால காயப்படுத்திருக்க கூடாது. SHAKTHI சொல்லால காயப்படுத்தலன்னு நினைக்கிறேன். மத்தவங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருப்பான். கோபத்துல வார்த்தையை விட்டுட்டு இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவான். அந்த நிகழ்வுக்கு அப்புறமா ஃபீல் பண்ணிருக்கான். சில நேரங்கள்ல சிலருக்கு ரியாலிட்டி ஷோல இருக்கோன்றத மறந்து நம்ம வீட்டுல நடந்துக்கிற மாதிரி நம்மளையும் மீறி வந்துடும். அதை டெலிகாஸ்ட் பண்ணும் போதுதான் நம்ம தப்பு தெரியும். SHAKTHI தான் சொன்னதையோ செஞ்சதையோ நான் பண்ணலன்னு சொல்ல மாட்டான். அதை ஒத்துக்கிட்டு இதனாலதான் இந்த நேரத்துல அப்படி நடந்துகிட்டேன்னு சொல்லுவான் என்று முடித்தவுடன், ஆனா SHAKTHI OVIYA கிட்ட அந்த நிகழ்ச்சிக்காக மன்னிப்பு கேட்கலையே என்ற கேள்விக்கு, OVIYA வெளியில கிளம்பினப்ப கூட திரும்பி பார்த்தா மன்னிப்பு கேட்கலாம்னு நினைச்சேன்னு சொல்லியிருக்கானே, தவறுன்னு உணரக்கூடிய ஆள் தான் SHAKTHI. சண்டை போடுறதுக்கும் காயப்படுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு வார்த்தைன்றது யாராலையும் மறக்க முடியாத விஷயம். ரெண்டு அடி அடிச்சா கூட மறந்து போயிடுவாங்க. பழி வாங்குறது பொய் சொல்றதுன்னு எதுவுமே அவனுக்கு தெரியாது. எனக்கு தானே நடந்துச்சு விட்டுடுங்க அப்படின்னு ஏதாவது பிரச்சனையில நான் கோபப்பட்டா கூட என்ன கண்ட்ரோல் பண்ணுவான். இதுவரை பார்த்த வரைக்கும் OVIYA விஷயத்துல மட்டும்தான் ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டான். மத்தபடி யார்கிட்டயும் அந்த மாதிரி நடந்துக்கல. இவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு மத்தவங்க கிட்ட ஒரு மாதிரி பேச மாட்டான். அவன் அவனாவே நடந்துகிட்டான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும் என்று கூறினார். GAYATHRI SHAKTHI இவங்க எப்பவுமே ஃப்ரெண்ட்லியாவே இருக்காங்களே என்ற கேள்விக்கு, ரகு மாஸ்டர் பொண்ணுங்கிறதுனால சின்ன வயசுல இருந்தே ரெண்டு பேருக்குமே நல்லா தெரியும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா தெரிஞ்சவங்கன்றதுனால அப்படி பழகிட்டு இருந்தான். ஆனா அவனே ஒரு இடத்துல இனிமே யார் பேச்சையும் கேட்க கூடாது, நமக்கு என்ன தோணுதோ அந்த மாதிரி நடந்துக்கணும்னு அவன் சொன்னதா சொன்னாங்க. BIGG BOSS நிகழ்ச்சியை குடும்பத்தோடு பார்ப்பீர்களா என்ற கேள்விக்கு, சில நேரங்கள்ல KAMAL தொகுத்து வழங்குற வார இறுதி நாட்களோட ஷோவை மட்டும் கண்டிப்பா பாத்துடுவேன். சனிக்கிழமை இல்லைனா ஞாயிற்றுக்கிழமையாவது பாத்துடுவேன். ஏன்னா என் தொழில் அப்படி, நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டுதான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்றார். KAMAL எனக்கு மிகப்பெரிய ரோல் மாடல்னு SHAKTHI சொல்றாரே, அது உண்மைதானா? அவன் கமலோட தீவிரமான ஃபேன். விருமாண்டி படம் வந்தப்ப மீசையெல்லாம் அதே மாதிரி வச்சிருந்தான். ஆளவந்தான் வந்தப்ப மொட்டை அடிச்சுட்டு போட்டோலாம் எடுத்தான். அதை பார்த்து எனக்கே சிரிப்பு வந்துடுச்சு. அதே மாதிரி KAMAL படம் ரிலீஸ் ஆனா எல்லா படத்துக்கும் ஓடி போயிடுவான். அவர் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி பேசுவான், நடந்துப்பான். நாங்க எப்படி அந்த காலத்துல சிவாஜி எம்ஜிஆர் ஃபாலோ பண்ணோமோ அதே மாதிரி இப்போ இவன் கமலை ஃபாலோ பண்றான். SHAKTHIயோட தலைவர் பதவி பத்தி என்ன நினைக்கிறீங்க என்ற கேள்விக்கு, அவனுக்கு தலைவருங்கிற பொறுப்பை கொடுத்திருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை வச்சுட்டு தப்பு பண்ணிடுவோமோங்கிற பயம் வந்துடுச்சு. அவன் பயந்து பயந்தே ஒரு மாதிரி ஆயிட்டான். அந்த டைம்ல தானே OVIYA கிட்ட பிரச்சனை வந்துச்சு. அந்த டைம்ல வந்துட்டு இருந்த கேம் மாதிரி போயிட்டு இருந்தா இந்த ப்ரோக்ராம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். விளையாட்டா அழகா ஜாலியா இருந்துச்சு, அப்படியே இருந்திருக்கலாம் என்றார் P VASU. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள SUDA SUDA சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.